உழைப்பின் பலனை உண்ணுதல். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு இரண்டு. இஸ்ரேல் மக்கள் பஸ்கா விழா கொண்டாட குடும்பம் குடும்பமாக இணைந்து பவனியாக எருசலேம் நகருக்கு செல்வது வழக்கம். அந்த நேரங்களில் மகிழ்ந்து பாடி செல்லும் பவனியின் பாடல்தான் சங்கீதம். இது குடும்ப காவியம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இச்சங்கீதம் குடும்ப வாழ்வின் நிறைவான ஆசியினை பற்றி குறிப்பிடுகின்றது. உழைப்பின் பலனை சாப்பிடுவது கடவுளின் ஆசியாகும். இன்று பல்வேறு நிலைகளில் சேர்த்த செல்வம் இருந்தும் அமைதியின்மையினாலும் உடல் நல குறைவாலும் சரியாக உண்ண முடியாத நிலையில் மானிட வாழ்வு அமைந்துள்ளது. மிகவும் கடினமாக பாடுபட்டு உழைத்து சேர்த்த செல்வங்களை பிள்ளைகள் சீரழிக்கின்றன. இச்சூழலில் உழைப்பின் பலனை நிறைவோடு அனுபவிக்க ஆண்டவருக்கு அஞ்சி வாழ வேண்டும். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு ஒன்று. தந்தை தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல ஆண்டவர் தமக்கு அஞ்சி நடக்கின்றவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்றார். சங்கீதம் நூற்றி மூன்று பதிமூன்று. ஆண்டவருக்கு பயந்து அவர் கட்டளைகளை கருத்தாய் கைக்கொள்ளும் குடும்பத்தின் மீது அவர் பிரியமாயிருக்கின்றார். சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு ஒன்று. கடவுளுக்கு பயந்து அவர் கட்டளைகளில் நடந்த ஈசாக்கின் வாழ்வில் ஆண்டவரின் ஆசி தங்கியது. ஈசாக்கு பெலிஸ்திய தேசத்தில் தங்கியிருந்த போது விதை விதைத்தார். நூறு மடங்கு பலன் பெற்று உழைப்பின் பலனை மனநிறைவோடு அனுபவமாக்கினார். ஆதியாகமம் இருபத்தாறு பன்னிரெண்டு. நமது வாழ்வு சூழலில் நமது கடினமான உழைப்பின் பலனை நாம் நிறைவோடு பெற்று அனுபவிக்க கடவுளுக்கு அஞ்சி வாழ வேண்டும். அதோடு திருமறை காட்டும் வழிகளில் நடக்க வேண்டும். ஆண்டவரின் வழி நீதியும் நியாயமும் உண்மையும் நிறைந்த உன்னதமான வழி. நமது உழைப்பில் நீதியும் செயலில் நேர்மையும் வாழ்வில் உண்மையும் இருந்தால் இறைவன் அருளும் ஆசியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கும். ஆகவே கடவுளின் ஆசியினை நிறைவாய் பெற்று மகிழ்வுடன் வாழ்ந்திட அர்ப்பணிப்போம். ஜெபம். உழைத்து வாழ கற்றுத்தந்த இறையே, நாங்கள் உண்மையுடன் உழைத்து அதன் பலனை உண்டு நிறைவான வாழ்வு வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.